நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ ரொம்ப பிடிச்சது பீஸா. எப்போ வேணாலும் போய் நான் பீஸா வாங்கி சாப்பிட்றேன், இல்லைன்னா பர்கர். இந்த பேரே பார்த்தா பீஸா பர்கர் பார்த்தாலே நாறுது. ஆனால் அந்த பிள்ளைகள் போய் அங்கே போய் அதை வாங்கி சாப்பிடறது போகுது. அதில் ஒன்று தேய்க்கிறானே ஒரு பொருள், அதுக்கு பேர் என்னது? mayonnaise. அந்த மயோனைஸை தேய்க்கிறாங்க. நம்மகிட்ட யாருக்கு தெரியும் அந்த mayonnaise எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு? யாருக்கா தெரியுமா mayonnaise எப்படி தயாரிக்கிறாங்கன்னு? ஜெர்மன் நாட்டில் அவர்கள் நாட்டில் மயோனைஸுங்கிறது கொஞ்சம் தண்ணீரும் கொஞ்சம் முட்டையும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கடைஞ்சி mayonnaise தயாரித்தாங்க. ஆனால் அது வந்து ஒரு நம்ம இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நல்லா ஒரு கிண்ணம் நிறைய தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு கொஞ்சம் முட்டையை உடைச்சி ஊற்றிட்டு கடைஞ்சி மூடி வைங்க. எவ்வளோ நாளைக்கு அது நல்லா இருக்கும்? ஒரு நாளில் அது நாறி போயிடும். ஒரே நாளில் ஒரு தண்ணியில் முட்டையை ஊற்றி எண்ணெயை ஊற்றி கடைஞ்சி வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு மேல் இருக்காது. ஆனால் கடையில் விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த mayonnaise ஒரு வருட காலம் ஷெல்ஃப் லைஃப் போட்டு வச்சுக்கலாம். ஒரு நாளில் கெட்டு போகிற பொருள் ஒரு வருடம் கெடாமல் வைக்கிறார்கள் என்றால் அதில் எவ்வளவு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்திருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த பொருளை தான் நம்ம வீட்டு பிள்ளைங்க பிரெட்டில் தடவி, ரொட்டியில் தடவி, பீஸாவில் தடவி சாப்பிடுது. அப்புறம் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி தேவையில்லாத ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நம்ம உடம்புக்குள்ளே போக போக அந்த பொருள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சேர்க்கக்கூடிய பொருள் நம்முடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குது. நம்ம உடம்பு கெட்டு போவதற்கு அந்த பொருள் கெடாமல் இருப்பதற்காக சேர்க்கக்கூடிய பொருள் பயன்படுது. நண்பர்களே, நம் உணவில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம்.